ரெண்டாயிரத்தி பதினாறில் உரியடின்னு ஒரு படம் வந்தது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் வெளியான அந்த படத்தில் நடித்தவங்கெல்லாம் புதுமுகங்கள். அந்த படத்தை இயக்குனவரும் வந்து ஒரு புதுமுக டைரக்டர். அதனால் வழக்கமாக ஒரு சின்ன பட்ஜெட் படத்துக்கு என்ன கதி ஏற்படுமோ அதுதான் அந்த படத்துக்கு நடந்தது. பல ஊர்களில் அந்த படமே ரிலீஸ் ஆகலை. சில ஊர்களில் வந்து சின்ன சின்ன தியேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படத்தை பார்த்தவங்கெல்லாம் உரியடி படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சிலாகிச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படத்தை பார்க்காதவங்கெல்லாம் உரியடி படத்தை தேடி தேடி பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்படி ஒரு பேரெடுத்த படம் வந்து உரியடி. இப்போ மூணு வருஷம் இடைவெளிக்கு அப்புறமா உரியடி படத்தினுடைய இரண்டாம் பாகம் uriyadi two வெளியாகி இருக்கு. சூர்யாவின் தயாரிப்பில் உருவான uriyadi two படத்தை எழுதி இயக்கி லெனின் விஜய் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கார் விஜயகுமார். உரியடி படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிற விஜயகுமாரும் அவருடைய நண்பர்களும் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் போய் வேலைக்கு சேர்றாங்க. அவர் வேலை பார்க்குற அந்த தொழிற்சாலையிலிருந்து விஷவாயு கசிஞ்சு ஊர் மக்கள் பல பேர் இறக்குறாங்க. அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறார் விஜயகுமார். நிர்வாகத்தோட அலட்சியத்தினால தான் இத்தனை மக்களும் செத்தாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. அந்த தொழிற்சாலைக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறார் விஜயகுமார். அவருடைய போராட்டம் ஜெயிச்சுதா, அந்த தொழிற்சாலை மூடப்பட்டதா அப்படிங்கிறது தான் uriyadi two படத்தினுடைய கதை. தொழிற்சாலையினால் ஏற்படுற பாதிப்பு, அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல், அந்த நிர்வாகத்துக்கு துணை போகிற அரசியல்வாதிகள்னு ஒருத்தரை விடாமல் வெளுத்து வாங்கியிருக்கார் விஜயகுமார். இந்த படத்தின் கதாநாயகி விஸ்மயா. விஜயகுமார் வேலை பார்க்குற அதே ஃபேக்ட்ரியில் டாக்டராக வேலை பார்க்குறாரு. படத்தோட முன்பாதியில் ரெண்டு பேருக்கு ஒரு சின்னதாக ஒரு லவ் ட்ராக்கு, ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக இந்த காதல் பயன்பட்டிருக்கு. இரண்டாம் பாதியில் பார்த்தா சீரியஸாக தன்னுடைய டாக்டர் வேலையை செய்கிறாரு. உரியடி படத்தில் வந்து ஒரு கவனத்தை ஈர்த்த கதாபாத்திரம் வந்து செங்கை குமார் அப்படிங்கிற பேரில் சாதி கட்சி நடத்துகிற ஒரு அரசியல் தலைவருடைய கேரக்டரு. அந்த பகுதியில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுற இவர் தொழிற்சாலை நிர்வாகத்துக்கிட்ட பணம் வாங்கிட்டு எப்படியெல்லாம் சோரம் போகிறார் அப்படிங்கிறத ரொம்ப விலாவாரியாக சொல்லியிருக்காங்க. இவர்கள் மட்டும் இல்லை, uriyadi two படத்தில் நடிச்சிருக்கிற ஏனைய கதாபாத்திரங்களும் நினைவில் நிற்பாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்காங்க. uriyadi two படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் வந்து படத்தினுடைய இசை. தொண்ணூத்தாறு படத்துக்கு இசையமைச்ச கோவிந்த் வசந்தா தான் இந்த படத்துக்கும் இசையமைப்பாளர். முக்கியமாக பின்னணி இசையில் வந்து மிரட்டியிருக்காரு. சில காட்சிகளில் நம்மளுடைய காதுகள் காயப்பட்டாலும் பல காட்சிகளில் அவருடைய பின்னணி இசை வந்து அந்த படத்துக்கு உயிரை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாடல் காட்சிகளிலும் அவருடைய முத்திரையை பதிச்சிருக்கார் கோவிந்த் வசந்தா. உரியடி படம் போலவே இந்த படத்திலும் சமூக பிரச்சனையை கையில் எடுத்ததோடு அதில் எந்த வணிக சமரசமும் பண்ணிக்காம நேர்த்தியான படத்தை கொடுத்திருக்கார் விஜயகுமார். சந்தேகமே இல்லை, விஜயகுமார் தமிழ் சினிமாவின் புதிய நம்பிக்கை நட்சத்திரம். மொத்தத்தில் uriyadi two உயரம் தொட வேண்டிய படம்.